என்னப்பா ரொம்ப சோகமாக இருக்க?
அட போ முத்து, கேஸ் விலையெல்லாம் 700 ரூபாய்க்கு ஏறி போச்சு இந்த மோடி ஆட்சியில்.
பையில் என்ன வச்சுருக்க?
பாஸ்புக்கு.
உண்டா அப்படி? இங்கே பார், கேஸ் கம்பெனி உனக்கு 233 ரூபா கொடுத்துருக்கு. நீ கொடுத்த 700 ரூபாயில் 233 ரூபா கேஸ் கம்பெனி கொடுத்துருக்கு. நீ 467 ரூபா தான் கொடுத்துருக்க.
ஆமாம், இல்லை முத்து,
அதாவது கொடுத்ததை மட்டும்தான் சொல்றியே தவிர உனக்கு வர வந்ததை நீ சொல்ல மாட்டேங்கிற. எல்லாம் உன் தலைவனுங்க மாதிரி கொள்ளையடிக்கிற ஒன் வே டிராஃபிக் தான். ஏப்பா நீ என்ன கேஸ் புக் பண்ண?
2 நாளைக்கு முன்னாடி முத்து, அது என் பொஞ்சாதி ஃபோனில் தான் புக் பண்ணா.
கேஸ் என்னைக்கு வந்துச்சு?
அடுத்த நாளே வந்துச்சு.
5 வருஷத்துக்கு முன்னால் கேஸ் எப்போ வந்துச்சு?
அதை ஏன் கேட்குற முத்து, இந்த கேஸுக்காக 40 நாள் 50 நாள் காற்று கிடக்கணும். இந்த கேஸு கிடைக்காம ஸ்டவ் அடுப்பை அடித்து அடித்து எனக்கு மாறு வழி தான் வந்தது பாக்கி. இந்த மண்ணெண்ணைக்காக நான் ஏன் அலைஞ்ச காலமாக உண்டு. மண்ணெண்ணையும் கிடைச்ச பாடக்கானா, கேஸும் கிடைச்ச பாடக்கானா.
இப்போ 2 நாளாக வந்துருச்சு இல்லை?
ஆமாம்.
முன்னாடிலாம் விஐபிக்கு தான் 2 நாளாக வந்துச்சு. அப்போ உனக்கு 2 நாளில் வந்துருச்சுன்னா உன்னையும் மோடி விஐபி ஆக்கியிருக்காரு. மண்ணெண்ணைக்கும் நாயா அலைய வேண்டாம். இவ்வளவு செஞ்ச பிறகும் மோடி ஒழிகன்னு கூச்சல் போடு, தெருவில் இறங்கி கத்து, ஃபேஸ்புக்கில் ஒப்பாரி வை, விளங்கிடும். உங்களெல்லாம் மறுபடியும் 45 நாள் கியூவில் நிற்க விட்டால் தான் சரிப்படுவீங்க.
கேஸ் சிலிண்டருக்காக காத்திருக்கும் அவலம் வேண்டுமா? ஒரு போன் அழைப்பில் கேட்டவுடன் கேஸ் சிலிண்டர் கிடைக்க வேண்டுமா? பாமரனை விஐபி ஆக்கிய மோடியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பீர்.